எது நமக்கான அரசியல் அப்படிங்கிற தலைப்புல சீமான் நேத்து ஒரு கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடத்தியிருந்தாரு. அதுல அண்ணனின் அன்புக்குரிய தம்பி தங்கைகள் உட்பட இன்னும் பொதுவான ஆட்கள் சிலரும் கலந்துகிட்டு கேள்விகளை கேட்டிருந்தாங்க. நொன்னனும் கடந்த பதினஞ்சு வருஷமா சுட்டுக்கிட்டு இருக்கிற அதே இத்து போன பீத்த தோசைய இன்னொரு தடவை திருப்பி போட்டு சுட்டு இதுதான் என் பதில்னு திருப்பி கொடுத்துருக்கிறாரு. அதாவது தான் ஆட்சிக்கு வந்தே ஆக வேண்டிய அந்த நிலைமைக்குண்டான நியாயம் என்னங்கிறதுல ஆரம்பிச்சு தான் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா நமக்கெல்லாம் என்ன அநியாயத்தை பண்ண போறாரு, ஐ மீன் எந்த அளவுக்கு நியாயமா இருக்க போறாருங்கிறது வரைக்கும் அண்ணன் வேளா வாரியா விலைக்கு சொல்லியிருந்தாரு. அதை கேட்டுட்டு ஏகப்பட்ட பேர் பரவசத்தோட வீடு திரும்பி இருக்கிறாங்க. ஏன்னா அங்க இருந்த மக்கள்ல ஏகப்பட்ட பேருக்கு, கணிசமான ஆட்களுக்கு நொன்ன யாருங்கிறதும் நொன்னம் பேசுற இந்த இத்து போன பீத்த அரசியல்ங்கிறது வேலைக்கே ஆகாதுங்கிற அந்த விஷயமும் தெல்ல தெளிவா தெரிஞ்சிருக்குது. உலகமே அழிஞ்சாலும், பூமி ரெண்டா பொளந்தாலும், வானம் இடிஞ்சு விழுந்தாலும், மேற்க மறைய வேண்டிய சூரியன் கிழக்கவே மறைஞ்சாலும், என்ன நடந்தாலும் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு அவலம் நடக்க போறதே கிடையாது. ஐ மீன் அண்ணன் ஆட்சிக்கு வரப்போறதே கிடையாதுங்கிறது அங்க இருக்கிற ஆட்கள்ல கணிசமான ஆட்களுக்கு தெரிஞ்சிருந்ததுனால அவங்க ஒரு மாதிரி இந்த உருட்டு உரையாடலில் கலந்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அவ்வளவுதான். என்னது உருட்டு உரையாடலாங்கிறீங்களா? அப்புறம் இதை எப்படி கலந்துரையாடல் லிஸ்ட்ல சேர்க்க முடியும்? கலந்துரையாடல்ங்கிறது அடிப்படையில் என்ன, நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காகவோ இல்லை ஏற்கனவே நமக்கு நல்லா தெரிஞ்ச விஷயத்துல இன்னும் கூடுதலாக அறிவை வளர்த்துக்கிறதுக்காகவோ ஒரு குரூப் உக்காந்து டிஸ்கஸ் பண்ணாதான் அது கலந்துரையாடலை. இங்கே தான் எல்லாத்துக்கும் எல்லாமே தெரியுமே, இதுல என்ன இருக்குது? அதனால இது ஒரு மாதிரி உருட்டு உரையாடல் நிகழ்ச்சி தான். நொன்ன உருட்டி இருக்கிறாரு, இவங்கெல்லாம் கூடவே சேர்ந்து உருண்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இந்த உருட்டு உரையாடல் நிகழ்ச்சியில நடந்த சில சுவாரஸ்யமான சம்பவங்களை என்ஜாய் பண்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதாவது இந்த தடா ரஹீம்னு ஒருத்தர் ஒருத்தர் இருப்பாப்ல, நொன்னனுக்கு மொரட்டுத்தனமா முட்டு கொடுக்குற நொன்னனின் மொரட்டுத்தனமான தம்பின்னு வைங்களேன், நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு, அதுதான் அந்த பக்கம் கூமுட்ட தம்பிகளை ஒரு மாதிரி பரவசத்தின் உச்சத்துக்கே கொண்டு போயிருக்குது. உலகத்திலேயே கொள்கை வீரன்னா அது எங்க நொன்னன் தான். யாராலையும் எங்க நொன்னனை கொள்கையில காம்ப்ரமைஸ் பண்ண வைக்கவே முடியாது. எங்க அண்ணனுக்கு உசுறு மசுறு எல்லாமே கொள்கை தான். பாருங்க, அதுக்கு இதுதான் பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு ஒரு விஷயத்தை காட்டி கூமுட்ட தம்பிகள்லாம் பூரிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. சில யூடியூப் தம்பிகள்லாம் இதுக்குன்னு செப்பரேட் வீடியோவை இறக்கி கொள்கை குன்று, கொள்கை குளம், குட்டை எல்லாமே எங்க அண்ணன் தானே ஒரு மாதிரி பரவசத்தின் உச்சத்துல இருக்கிறானுங்க. அதாவது இந்த தடா ரஹீம் ஒரு ஃபேஸ்புக் போஸ்ட் போட்டிருக்கிறாரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் அந்த உருட்டு உரையாடல் நிகழ்ச்சியில நொன்னங்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டேன். அதாவது நீங்க ஆட்சிக்கு வந்த உடனே, நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைஞ்ச உடனே மெரினாவில் பழனி பாபாவுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டி தருவீங்களா அப்படின்னு அண்ணங்கிட்ட அன்பொழுக கேட்டேன். ஆனால் அண்ணன் ஸ்ட்ரிக்டாக மறுத்துட்டாரு. நோ நோ நோவே, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. நான் ஏற்கனவே மெரினாவில் இருக்கிற அந்த சமாதிகளெல்லாம் அடித்து உடைப்பேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் மெரினாவில் மணிமண்டபம் கேட்குறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. பழனி பாபாவுக்கு மணிமண்டபம் வேணும், அவ்வளோதானே. தமிழ்நாட்டில் வேறு இடமா இல்லை, வேற இடத்துல பார்த்து கட்டித்தர்றேன், இங்கெல்லாம் பேசவே கூடாது அப்படின்னு நொன்ன ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாரு அப்படின்னு பெருமை பொங்க இவரு ஃபேஸ்புக்கில் பொங்கி தள்ளி இருக்கிறாரு. இதை பார்த்து தான் தம்பிகள் பூரிச்சு போய் கிடக்குறானுங்க. யாரா இருந்தா என்ன, இந்த தடா ரஹீம் அண்ணனுக்கு முரட்டுத்தனமா முட்டு கொடுக்குற நொன்னனின் முரட்டுத்தனமான ஆதரவாளராகவே இருந்தாலும் ஸ்ட்ரிக்டா நோன்ட்டாரு பாருங்க. நோன்னா நோ தான், அதுக்கு வேற எந்த அர்த்தமும் கிடையாது. நொன்னே நொன்னந்தான் அப்படின்னு கூமிட்ட தம்பிகள்லாம் வழக்கம் போல ஆர்கசத்துல அன்றாயிரம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. எனக்கு தடா ரஹீம் சொன்ன அந்த விஷயத்தை கேட்ட உடனே இந்த தென்கச்சி கோ சுவாமிநாதன் ஒருத்தர் இருப்பாப்ல, காலையில ரேடியோவில் வந்து கதை கதையா சொல்லுவார்ல, அவர் சொன்ன ஒரு comedy தான், பைத்தியக்கார comedy தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. அதாவது ஒரு நல்ல மனநிலையில் இருக்கிற ஒரு ஆரோக்கியமான ஆளு முதலமைச்சர் ஆகணும்னாவோ இல்லை ஆட்சியை பிடிக்கணும்னாவோ அது லாங் ப்ராசஸ். கட்சி ஆரம்பிக்கணும், கட்சிக்கு நிர்வாகிகளை போடணும், அதுக்குண்டான ப்ராசஸ்களை பார்க்கணும், கடைசியாக மக்களை கன்வின்ஸ் பண்ணணும், அவங்கக்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சு அதுக்கப்புறமா தான் ஆட்சி அதிகாரத்தில் போய் உட்கார முடியும், அதிபராகவோ முதலமைச்சராகவோ ஆக முடியும். அதுவே ஒரு பைத்தியத்துக்கு இந்த மாதிரி எந்த ப்ராசஸும் கிடையாது. ஒரு பைத்தியம் நான் தாண்டா இப்போ முதலமைச்சர், நாளையிலிருந்து நான் தாண்டா அமெரிக்காவுக்கு அதிபர் அப்படின்னு சொன்னா அதுக்கு மாற்று பேச்சுன்னு வேற ஏதாவது இருக்குதா என்ன? உண்மையிலேயே அந்த பைத்தியம் அப்படித்தான் நம்பிக்கிட்டு இருக்கான். நாம போய் இல்லப்பா நீ முதலமைச்சர்லாம் கிடையாதுப்பா, அமெரிக்காங்கிறது நீ திங்கிற பேரிக்கா மாதிரி சிம்பிளான விஷயம் கிடையாதுப்பா, அடிப்படையில் நீ ஒரு பைத்தியம்ப்பா, நீ ஒரு கிறுக்குப்பா, உனக்கு இமீடியட்டா பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுப்பா அப்படின்னு சொன்னா அந்த பைத்தியம் புரிஞ்சுக்கவா போகுது? கிடையாது. நான் தாண்டா அதிபருங்கிறான், அப்புறம் சும்மா பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படிதான் அந்த பைத்தியம் சொல்லுவான். இந்த பைத்தியங்களும் கிட்டத்தட்ட அந்த ரகங்கள் தான். நொன்னே காரிய பைத்தியம், நொன்ன ஒரு காரிய பைத்தியம்னே தெரியாத அளவுக்கு கடைஞ்செடுத்த கிறுக்கு பைத்தியங்கள் தான் இந்த கூமுட்ட தம்பிகள்லாம். இந்த தடாரகிமும் கிட்டத்தட்ட அந்த வகையறா தான். பின்ன இவர் கேட்டாராம், அவர் செய்யவே மாட்டாராம், அதை ஃபேஸ்புக்கில் போஸ்டா இவர் போட்டாராம். ஏன்டா கூமுட்ட தம்பிகளா, என்னடா இதெல்லாம் கிறுக்குத்தனா? சரி, இதையெல்லாம் கூட ஒரு லிஸ்ட்ல சேர்த்திடலாம். இதை தாண்டி இன்னொரு தம்பி பண்ணாம பாருங்க ஒரு சம்பவம், அதுதான் உண்மையிலேயே சிறப்பான சம்பவம்.
இப்போ டிஎம்கே வந்து அழிக்கணும், டிஎம்கே வந்து அழிக்கணும்னு சொல்றீங்க, வேற எந்த ஆட்சி வரணும்னு எதிர்பார்க்குறீங்க? இப்போ டிஎம்கே அழிக்கணும்னு சொல்றீங்க, வேற எந்த கட்சி ஆட்சி ஆளணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க?
எந்த கட்சின்னா நாங்க கட்சியா தெரியலையா?
இல்லை இல்லை, பட் அப்படி இல்லை, மெஜாரிட்டி கட்சியில் வந்து எந்த மாதிரி வரணும்னு எதிர்பார்க்குறீங்க?
ஆ, நான் தான் மெஜாரிட்டி. இருநூத்தி முப்பத்தி நாலுல இரநூத்தி இரநூத்தி முப்பத்தி நாலுலையும் உங்க டிஎம்கே போட்டி போடுமா? செத்து சாம்பனாலாம் ஆனாவும் ஒழிய நாங்கள் தனியாக தான் போவோம். சும்மா போட்டு அது அது கூட்டணி போயிடும், கூட்டணி போயிடும், அது ஒன்றும் இல்லாமல் போயிடும், போயிட்டு போகுது.
இதை பார்த்த உடனே எனக்கு இந்த கரகாட்டக்காரன் சொப்பன சுந்தரி comedy தான் ஞாபகத்துக்கு வந்தது. அதாவது என்ன, இந்த காரை இப்போ நாம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்போ யாருன்னே வச்சிருக்கிறா அப்படின்னு கவுண்டமணி கிட்ட கேட்க, கவுண்டமணி அதை நினைச்சு நினைச்சு ஒரு மாதிரி கொடூரமா செந்தில் மேல கோபம் ஆவார்ல, சும்மா நினைச்சு பார்த்து பார்த்து, ஏ எப்படிடா நீ அந்த கேள்வியை என்ன பார்த்து கேட்கலாம், என்கிட்ட இப்படி கேட்கறதுக்கு உனக்கு யாரா உனக்கு சொல்லி கொடுக்குறா, எப்படிடா நீ அந்த கேள்வியை என்ன பார்த்து கேட்கலாம் அப்படின்னு நினைச்சு நினைச்சு கொடூரமா கோவப்படுவார்ல. கிட்டத்தட்ட நொன்னனோட நிலைமைங்கிறது அந்த மாதிரி தான். பின்ன நொன்ன பதினஞ்சு வருஷமா கட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, அடுத்த ஆட்சி நம்மளுதுதான், அடுத்த ஆட்சி நம்மளுதுதான்னு ஆண்டை கடத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்படிப்பட்ட நொன்னங்கிட்ட போய் ஏங்க டிஎம்கே ஒழிக்கணும் சரியா, ஆனா அடுத்து யார் ஆட்சிக்கு வந்தா நல்லா இருக்கும்னு ஒரு தம்பி கேட்கிறான்னா என்னத்தை சொல்றது? இன்ஃபேக்ட் நொன்னை இப்ப ரொம்ப பக்குவப்பட்டாரு. இதே பழைய நொன்னனா இருந்திருந்தாருன்னா வேற மாதிரி ஆயிருக்கான். யாரா இந்த பைத்தியக்காரனையெல்லாம் உள்ள விட்டது, விடுங்கடா அவங்ககிட்ட இருந்து மைக்க, கிறுக்கு கூமட்டையான் பைத்தியக்காரன் நாயின்னு நொன்ன அந்த இடத்துலயே வாய்க்கு வந்தபடி பேசி விட்டுருப்பாப்ல. ஆனா பரவாயில்ல, இப்பெல்லாம் பக்குவப்பட்டாரு. அதனால அத்தனை கோபத்தையும் உள்ள வச்சு அடக்கிக்கிட்டு பக்குவமா, ரொம்ப பக்குவமா, ஏன் நான் நடத்துறதை பார்த்தா கட்சி மாதிரி தெரியலையா, இல்ல நான் ஆட்சியை பிடிப்பேங்கிற நம்பிக்கை உனக்கு சுத்தமா இல்லையா அப்படின்னு மென்மையா மற்ற அரசியல்வாதிகள் மாதிரியே சாதாரணமா பதில் சொல்ல முயற்சி பண்ணியிருக்கிறாரு. இன்ஃபேக்ட் கரெக்டா சொல்லி இருக்கிறாரு. ஆனா நொன்ன இந்த தம்பியை இந்த இடத்துல ரொம்ப ஈஸியா ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டாரே தவிர, இந்த தம்பி கேட்ட இந்த கேள்வியை குறைஞ்சபட்சம் ஒரு வாரமாவது நொன்னனை தூங்க விடாத அவஸ்தைப்படுத்த தான் போகுது. ஏன்னா இந்த கேள்விங்கிறது இந்த தம்பியோட கேள்வி மட்டும் இல்ல, நொன்னம் பெரிய புரட்சிக்காரரு அடுத்த ஆட்சிக்கு வந்து அறுத்து தள்ளிடுவார்னு நம்பிக்கிட்டு இருக்கிற ஏகப்பட்ட கூமுட்ட தம்பிகளின் கேள்வியும் இதுவாக தான் இருக்குது. இன்ஃபேக்ட் இதே இந்த தம்பின்றவன் ஒரு ஓட்டு போடுறவன். ஸோ இவனுக்கு புத்தி வந்து நொன்னன் ஜெயிக்க போறதில்ல, நொன்னனுக்கு போடுற ஓட்டுங்கிறது செல்லாத ஓட்டுன்னு நினைச்சு ஓட்டு போடாம போயிட்டா நொன்னனுக்கு அது பெரிய இழப்பு கிடையாது. ஆனா அந்த பக்கம் நொன்னனா நம்பி அந்த பக்கம் வேட்பாளர்களா நிக்கிறாங்கல்ல, அவங்களே பல பேருக்கு இந்த கேள்வி வந்துருச்சு. நாம நாம் தமிழர் கட்சி ஜெயிக்கும்ங்கிற நினப்புல வேட்பாளராக போய் நிக்கிறோம், சில பல லட்சங்களை செலவு பண்றோம். அதுவே எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு அப்புறமா விஜய பிரபாகரன் ஜெயிச்சிருக்கலாம், விஜயகாந்துக்கு உண்டான மரியாதையா விஜய பிரபாகரனை அந்த மக்கள் ஜெயிக்க வச்சிருக்கலாம் அப்படின்னு பேசுறாப்புல கூச்சமே படாம நொன்னனை நம்பி வேட்பாளராக நின்ன நம்மளையெல்லாம் என்ன கிறுக்கனுங்க, கடைஞ்செடுத்த கிறுக்கு கூமட்டைகள்னு தான் நினைச்சுக்கிட்டு நொன்னை இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நொன்னனுக்கு ஜெயிக்கிற ஐடியாலாம் ஒன்றும் கிடையாது. நொன்னனை நம்பி வேட்பாளராக நிற்கிற மாதிரியான ஒரு கிரிமினல் வேஸ்ட் வேலை வேற எதுவும் கிடையாது அப்படிங்கிற நினப்பு பல வேட்பாளர்களுக்கு வந்துருச்சு. இந்த இடத்துல நீங்க ஒரு கேள்வி கேட்கலாம், ஏண்டா அது இவங்களுக்கு இப்பதான் தெரியுமா, இதுக்கு முன்னாடி அவங்க ஜெயிச்சு எம்எல்ஏ ஆயிருவோங்கிற நினப்புல தான் சீமானை நம்பி வேட்பாளராக நின்னாங்களா? சும்மா ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக தானே நின்னாங்க. நானும் எம்எல்ஏ எலெக்ஷன்ல நின்றுருக்கேன்ப்பா, எட்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வாங்கியிருக்கேன்ப்பா அப்படிங்கிற நினப்புல தானே அவங்க நின்னாங்கன்னு நீங்க கேட்கலாம். உண்மைதான். இருந்தாலும் அந்த இத்து போன பீத்த எக்ஸ்பீரியன்ஸுக்காக பல லட்சங்கள் பணத்தை இழக்கணுமான்னு அவங்களுக்கு ஒரு யோசனை இருக்குன்னு தானே. நொன்னனுக்கு ஜெயிக்கிற ஐடியாலாம் சுத்தமா கிடையாதுங்கிறத அதை இன்னும் வலுவாக்கும் தானே. ஸோ இது எல்லாமே அண்ணனுக்கு ஆப்படிக்கிற ஒரு விஷயம்தான். தம்பிகள் சுதாரிச்சுக்கிட்டானுங்கன்னா நொன்னன் ஜோலி சுத்தமாக முடிஞ்சுது. அதனால அந்த தம்பி கேட்ட அந்த கேள்விங்கிறது குறைஞ்சபட்சம் நொன்னனை ஒரு வாரமாவது தூங்க கூடாது. இப்போ முந்தா நாள் நொன்ன வேற ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. கூட்டணி சம்பந்தமா நொன்னங்கிட்ட கேட்கும் போது அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, செத்து சாம்பலாவனே தவிர கூட்ட கூட்டணிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமா சொல்றாரு. இதை கேட்டு பல தம்பிகள் ஃபயர் விடுவானுங்கன்னு நினைச்சுக்கிட்டு நொன்னம் பேசுறாரு. உண்மையில கூமட்ட தம்பிகளை அந்த விஷயத்துக்கு என்ன கேட்குறாங்கன்னா, ஏங்க கூட்டணி இல்லாம நீங்க எலெக்ஷன்ல நிக்கிறதும் ஒண்ணுதான், செத்து சாம்பலாகிறதும் ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான், கம்முன செத்து சாம்பலாயிருங்களே அப்படின்னு நான் கேட்கல. கூமட்ட தம்பிகள் அந்த பக்கம் குறி வச்சு நொன்னனை கேட்கிறானுங்க. இந்த புத்திசாலித்தனம் இவனுங்களுக்கெல்லாம் திடீர்னு எப்படி வருது? இவ்வளவு நாளா கூமுட்டைகளா இருந்தவனுங்க இப்ப மட்டும் அறிவுபூர்வமா இப்படி ஒரு கேள்வியை கேட்கிறானுங்கன்னா திடீர்னு இந்த ஞானம் எங்கிருந்து வருது அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா அதுக்கு விஜய் ஒரு காரணம். சீமானை விட விஜய் இன்னும் கூடுதல் கவர்ச்சியான அரசியல்வாதியா அவங்களுக்கெல்லாம் தெரியுறாங்கன்றது ஒரு காரணம் தான். ஆனா அதுவே முழுசான காரணம் கிடையாது. இன்னொரு முக்கியமான காரணம் என்னன்னா, சீமான் கட்சியிலிருந்து வெளியில போன முன்னாள் நிர்வாகிகள், முன்னாள் பெருந்தலைகள்லாம் சீமானுக்கு எதிராகவே, சீமானோட அடிப்படை அரசியலுக்கு எதிராகவே, சீமானோட அடிப்படை கொள்கை கோட்பாடுகளுக்கு எதிராகவே, அதுக்கு எதிராகவே அவங்க விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறாங்க. அதுதான் இந்த தம்பிகள் மனசு விடுறதுக்கு இன்னொரு ரொம்ப முக்கியமான காரணம். நொன்னனுக்கு ஜெயிக்கிற ஐடியாவே கிடையாது போல. இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி நொன்ன யாருக்கிட்டயோ காசு வாங்கிக்கிட்டு யாரையோ பலி கொடுத்து எதையோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. டோட்டலா அவர் பெனிஃபிட் அடைகிறாரு, அவர் வாழ்க்கையை வளமாக்கிக்கிறாரு. அதை தாண்டி நொன்ன அரசியலால நமக்கெல்லாம் எந்த காலத்திலையும் எட்டனா கூட பிரயோஜனம் இருக்க போறதே இல்லைங்கிறது அவர்களின் பேச்சின் மூலமா இவர்கள் ஓரளவுக்கு உணர்ந்து கொள்கிறார்கள். அதனாலதான் முழுசா சீமானை விட்டு வெளியேறலைனாலும் சீமானோட ஒவ்வொரு நடவடிக்கையும் அவங்க கேள்விக்குள்ளாக்குறாங்க. உண்மையிலேயே உங்களுக்கு ஜெயிக்கிற ஐடியா இருக்குதா அப்படிங்கிற அந்த கேள்வியெல்லாம் அவங்களுக்கு வர்றதுக்கு இந்த முன்னாள் நிர்வாகிகள் நொன்னனை விட்டு வெளு வெளுன்னு வெளுக்கிறது ஒரு முக்கியமான காரணம். இதையெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு தான் நொன்னை இந்த மாதிரி உருட்டு உரையாடல் நிகழ்ச்சிகளெல்லாம் திரும்ப திரும்ப நடத்தி ஒரு மாதிரி மீட்டெடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அவரோட அரசியல் ஆளுமையை மீட்டெடுக்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு. ஆனா அறுத்த கோழி கூவுமா என்ன? இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.